Mannargudi Papanasam சட்டமன்ற தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், இங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சுங்கச்சாவடியை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை பேரையும் வரவேற்று வணங்கி மகிழ்கின்றேன். ஒரு அரசு, அதாவது நாம் சுதந்திரம் பெற்று இன்றைக்கு முக்கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாகி, இந்த சுதந்திர இந்தியாவிலே சுதந்திரத்திற்கு முன்னாடி வெள்ளையர்கள் ஆண்ட நாட்டிலே கூட இவ்வளவு பெரிய கொடுமையான வரிச்சுமைகளை இந்த இந்திய மக்கள் பெற்றதில்லை. ஏன் நான் இந்திய ஒன்றியத்தை எதிர்த்து பேசுகின்றேன் என்று சொன்னால், இந்த கோவில் வண்டியில் மட்டும் இந்த சுங்கச்சாவடி அல்ல, இமயமலையுடைய அடிவாரத்தில் துவங்கி கன்னியாகுமரி முறையிலும் சுங்கச்சாவடியை அமைத்து மத்திய அரசு வரியை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வரியை செலுத்த வேண்டும் என்று மக்களை படாதபாடுபடுத்தினார்கள். அதனால் தான் இந்த சுதந்திர வேட்கையே மக்களுக்கு உருவானது. இந்த நிலம் கோயில்வேணி என்று சொல்லக்கூடிய பகுதியிலே இருக்கக்கூடிய இந்த நிலம் எங்களுடையது. இந்த நிலத்திலே விளையக்கூடிய விளைபொருள் எங்களுடையது. இங்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நலனுக்காக வாகனங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். உழவுக்கு வாகனம், எந்திர வாகனம் வைத்திருக்கின்றோம். பயணம் செல்வதற்கு இருசக்கர வாகனம் வைத்திருக்கின்றோம். குடும்பத்தோடு செல்வதற்கு 4 சக்கர வாகனம் வைத்திருக்கின்றோம். இதுல ஒரு செய்தி நல்லா புரிஞ்சுக்கணும் இளைஞர்கள். ஒரு சரக்கு வரின்னு போட்டான்னு வச்சுக்கோங்க, ஏதாவது சரக்கை ஏற்றிட்டு போனா வரி போடலாம். நாம் மனைவியோடும் தாயோடும் தந்தையோடும் மக்களும் சொந்தமா ஒரு மகிழுந்துல குடும்பத்தோட போறோம், அதுக்கு வரி போடுறான்னா எவ்வளவு பெரிய ஒரு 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 பெருமாறு பெரிய ஒரு கொடுங்கோன்மை.
கொடுங்கோன்மை,
இதை நீங்க சிந்தித்து பார்க்கிறப்ப நம்ம பாலா பேசையில ரோட்டுக்கு வரி, ரோட்டை வாகனத்துக்கு கட்டுறோம், சாலை வரி கட்டுறோம். அந்த ரோடு எங்க இருக்கு பாலா? அந்த ரோடு பள்ளத்துல ஒரு 20 அடி ரோடு கிட்ட கீழே இருக்கும். இது மேல போட்டு அவன் குழி தோண்டி புதைச்சிட்டான். அந்த ரோட்டை குழி தோண்டி புதைச்சிட்டு மேல போடுறான். என்ன சொல்றான்னா, இது தனியாருக்கும் அரசுக்கும் உரிய சாலை. ஏய், எந்த தனியார் எவன்டா வாங்கினா?
அரசு நிலத்தை கைப்பற்ற வேண்டும், அரசு நிலத்திலே சாலை அமைக்க வேண்டும், அதான் அரசுடைய கடமை. ஒரு சாலைக்கு கொடுப்பதற்கு யோக்கியதை இல்லாதவர் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்ற அதிகார வெறி எதற்கு? காலையில வந்து இந்த பேச்சு போட்டு வழங்க பாருங்க, அதுல வரி இருக்கு. அதை விளக்குற பிரசுல வரி இருக்கு, போட்டு குடிக்கிற சோப்புக்கு வரி இருக்கு, நீ போட்டுக்கிற சட்டிக்கு வரி இருக்கு, கோமணத்துக்கு வரி இருக்கு, சட்டைக்கு வரி இருக்கு, பனியனுக்கு வரி இருக்கு, எல்லாத்துக்கும் வரி இருக்கு. உண்ணுகின்ற உணவு வரி இருக்கு. காய்கறி ஏற்றி வருகின்ற பொழுது காய்கறி விதையை வாங்குகின்ற போது விதைக்கு வரி இருக்கின்றது. ஒரு விவசாயி தன்னுடைய வயலிலே விவசாயம் செய்வதற்காக இடுபொருளாக கொண்டு வரக்கூடிய விதைக்கு வரி என்று வரி போட்டு வசூல் செய்கின்றார். எந்த நாடு? விவசாய மூலதனம் எங்கே இருக்கின்றது? உரம் நீங்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்களே, மிகப்பெரிய உப்புக்கள், விஷ உப்புக்கள், வெடிமருந்துகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்களே, அதற்கெல்லாம் வரி போடுகின்றார். வரி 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 என்று வறுமையில் பிறந்து வறுமையில் வளர்ந்து வறுமையில் வாழ்ந்த மக்களை, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை வரியிலே பிறந்து வரியிலே வாழ்ந்து வரியிலேயே சாகக்கூடிய மக்களாக இந்த மத்திய மாநில அரசுகள் உருவாக்கி இருக்கின்றது என்றால் இதனுடைய ஒரு வன்கொடுமை என்ன இருக்கின்றது நாட்டில்? யாருக்குமே உணர்ச்சி இல்லையே, யாருக்குமே உணர்ச்சி இல்லையே. 2000 வருஷத்துக்கு முந்தைய ஒரு கிழவி இந்த கோயில் வண்டியில இந்த மண்பாண்டெல்லாம் செய்வாங்க பாருங்க, அந்த ஆத்தா ஒரு கிழவி, அதுக்கு வெள்ளிப்பியத்தியார்னு பேர், பெண்பார் புலவர். 2000 வருஷத்துக்கு முந்தைய இந்த மண்ணிலே இங்க ஒரு போர் நடந்துச்சு. இந்த கோயில் வண்டியில கரிகால் சோழன் சேர மன்னனை வென்றான். சேர மன்னனுடைய நெஞ்சில அம்பு பாயுது. அம்பு நெஞ்சில் பாய்ந்த அம்பு முதுகு பக்கம் வந்து வந்தவன் அப்படியே தட்டு தடுமாறி இந்த சேரமாநல்லூர்னு பக்கத்துல ஒரு மைல்ல இருக்கு. அந்த ஊர்ல போய் பிறப்புன் பின்னாடி புண்ணு போட்டு போயிட்டுன்னு மானம் கருதி இதோட தோற்று போய் உயிரோடு நாட்டுக்கு போகக்கூடாது என்ற அந்த தமிழ் பெருமன்னன் இந்த மண்ணிலேயே சாக வேண்டும் என்று அங்க செத்தான். சேரன்மாநல்லூர் பேர் அதுதான். அப்ப அந்த கிழவி போய் பார்க்கின்றார் அந்த மன்னனை. ஏப்பா ராஜா, நீ ஏன்டா போருக்கு முடியந்த? ராஜா என்ன பண்ணா தெரியுமா? என் நாட்டுல பொருள்கள் உற்பத்தி ஆகுது, அதை விற்கிறதுக்கு ஏத்திக்கிட்டு வரவட்டெல்லாம் சுங்கம் நிறைய கேட்கறான், வரி நிறைய கேட்கறான், அதை ஏன்டா கேட்கிறேன்னு சொன்னேன், நான் குறைக்க முடியாதான்னு சொன்னான், நான் கேட்பேன் சொன்னான் கரிகால் சோழன். அதுக்காக இந்த சண்டைக்கு வந்த நானு உன்னை வென்று சுங்கத்தை தவிர்க்கிறேன்னு வந்தேன். ஆனா அவன் என்ன பண்ண தெரியுமா? என்னை கொல்றதுக்கு அம்பை என் நெஞ்சிலே ஏற்றி விட்டான் புலவரே என்று அந்த வெண்ணிக்கியாரிடம் சொன்னபோது அப்படியா சொன்னான் அந்த கரிகாலன் என்று சொல்லி வேக வேகமாக கரிகால் சோழன் அரண்மனைக்கு போனான்.
போக முடியுமா? ஏன் கரிகாலனை கூப்பிடுறான். அவன் வந்து என்னன்னு கேட்டான். ஒரு குடிமகள் சாதாரணமாக மண்பாண்டம் செய்து விற்கக்கூடிய, அதை கொண்டு பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு பெண்மகள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கோயிலிலே இந்திய நிலப்பகுதியிலே முக்கால் நிலப்பகுதியை ஆண்ட கரிகால் சோழன் என்று சொல்லக்கூடிய மன்னனை அழைத்து கேட்கின்றாள். நனையிறு முன்னீர் நாவாய் ஒட்டி வழிதலில் ஆண்ட உறவான் வைந்த மூன்று மக்களும் கடல்களால் சூழப்பட்ட இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய வெற்றிவேல் செழியனுடைய மகனாகிய கரிகாலனை அவனை வாழ்த்தி இருக்க வேண்டும் இந்த போரிலே வென்றவனை. ஆனால் அவனை வைதான் வகை மாறினான். நின்னினும் நல்லன் புறப்புண்ணாய் வடக்கிருந்த அந்த சேரமான் இருக்கின்றானே, அவன் நின்னினும் நல்லன், உன்னை காட்டிலும் சிறந்தவன் தான். தன் குடிமக்கள் வரி செலுத்தக்கூடாது என்பதற்காக, தன் குடிமக்கள் வாழ்வு ஓங்க வேண்டும் என்பதற்காக உன்னிடம் கேட்க வந்து போர் செய்தான். ஆனால் நான் வரி பெற்றே தீருவேன் என்று இந்த காவிரி பூம்பட்டின துறைமுகத்தை கையகப்படுத்திக் கொண்டு நீ செய்கின்ற செயல் தவறு என்று சொன்னார். அன்னைக்கு போட்டா சட்டம், சுங்கம் தவிர்த்தான், சுங்கம் தவிர்த்த சோழன். ஒரு பெண் பார்ப்பவர் இந்த கோவிலில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆணை சேனை ரதம் என்று சொல்லக்கூடிய 4 படைகள் கொண்ட ஒரு மன்னவனை போய் கேட்டார் என்றால் அந்த மன்னவன் மக்களுக்கான மன்னவனாக இருந்தான். அந்த மக்களிலே ஒருத்தி மன்னவனை கேட்கக்கூடியவனாக இருந்தால் உங்கள் 70 ஆண்டுகள் இந்த சுதந்திர இந்தியாவிலே ஏதாவது ஒரு இடத்திலே அரசை ஆளுமை செலுத்துகின்றவரிடம் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கின்றதா சொல்லுங்க.
கெஞ்சி அழுகுறாங்களா?
உரிமையை பற்றி மறந்து போயிருக்கிறீர்கள். ஏன்? உங்கள் பெருமையை மறந்து போனதனால். நீங்கள் அன்பாக இருங்கள், தவறே இல்லை, ஆனால் அடிமையாக இருந்து விடாதீர்கள். நீங்கள் எளியவர்களாக இருங்கள், ஆனால் கோழைகளாக இருந்து விடாதீர்கள். உங்களுடைய உணர்வு, உங்களுடைய உரிமை, உங்களுடைய சொத்து, இவைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கின்றது. ஒரு கார் ஓட்டுநர் இந்த பகுதியிலே நீடாமங்கலம் கோயில்கட்டி பகுதியிலே இந்த அம்மா பிள்ளைக்கு ஒரு கார் ஓட்டுநருக்கு ஒரு போன் வருது, ஒரு அலைபேசியில வருது. ஒரு அம்மா ஏதோ ஒரு பாம்பு கடிச்சு, ஏதோ ஒரு நெஞ்சு வலி வந்துட்டு காருல உடனே வாங்கன்னா நீடாமங்கலத்துல இங்க வரது சீக்கிரம் வந்தாங்க, வேகமா வரான்னு வச்சுக்கங்க. அவனுக்கு டோலை போட்டு 75 ரூபா வெறுங்கார். ஒரு காரு டிரைவரோட இந்த வந்தான்னா, ஓட்டுநரோட வந்தான்னா, எந்த விதமான வாகன பயணிகளை ஏற்றாமல் இருக்கின்ற காருக்கு 75 ரூபாய். இது நியாயமா அநியாயமா? நீங்க சொல்லுங்க, இதை சொல்லுங்க. திருப்பி அந்த நோயாளி ஏற்றிட்டு போனான்னு வச்சுக்க, அப்ப 75 ரூபா. இப்ப இந்த 150 ரூபாய் அவன் யார்கிட்ட வைப்பான்? அந்த நோயாளி கடையில வைப்பான். அவன் என்ன பண்ண முடியும்? டோல்கேட்ல என்ன உப்பு பருப்பு, தோரம் பருப்பு, சீனி, சக்கரை, கருப்பு எல்லாம் கொடுக்குறாங்க. அது எவனே தெரிய மாட்டாங்க. உள்ள இருக்கிறவன் அவன் என்ன பார்த்தா நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது, நம்ம பேசினா அவனுக்கு புரியல. அவன் கையில பேரு கையில பேருங்கிறான். அவன் ஒரு நிர்வாகம் என்பது, ஆட்சி நிர்வாகம் என்பது மக்களுக்கு சுவையாக இருக்கக்கூடாது, சுவையாக இருக்க வேண்டும், சுவையாக இருக்க வேண்டும். ஜிஎஸ்டி ஒண்ணு போட்டீங்க, 1 லட்சம் கோடி ரூபாயை நீங்கள் இலக்கு வைத்து ஜிஎஸ்டி போட்டீர்கள், மத்திய அரசு போட்டது. ஆனால் இன்றைக்கு எத்தனை கோடி வருமானம் வருகின்றது? 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் கோடி ரூபாய்க்கு அந்த ஜிஎஸ்டி வளர்ந்திருக்கின்றது. தாராளமான பொருளாதாரம் வரியின் மூலமாக மத்திய அரசுக்கு கிடைக்கின்றது. ஒரு தோசை 100 ரூபாய், ஜிஎஸ்டியோட 111 ரூபாய். 2 இட்லி 70 ரூபாய், ஜிஎஸ்டியோட 77 ரூபாய். ஒரு இட்லி தின்பதற்காக, ஒரு தோசை தின்பதற்காக, ஒரு காப்பி முட்டை குழப்பி தேநீர் வடிகட்டிய தேநீர் குடிப்பதற்கு ஜிஎஸ்டி வரி செலுத்தப்படுகின்றது நாட்டில். உண்பதற்கு இன்னொரு சொல்றாங்க, சிறுநீர்களுக்கே வரி. பேருந்து நிலையத்துக்கு போங்க, அங்க கட்டண கழிப்பறை, மலம் போறதுக்கு கட்டண கழிப்பு, எவ்வளவு வேண்டாம் வரியை போட்டுக் கொள்வீங்க இந்த மக்களை. ஆனால் இவ்வளவு வரியை செலுத்திக் கொண்டு நம்முடைய மக்கள் வளமாக வாழுகின்றார்களே, இவர்களை குற்றம் சொல்வதா? இல்லை இந்த வரியை வாங்கிக் கொண்டு மக்களை ஏமாற்றி ஏமாற்றி கோடிக்கு மேல் கோடிக்கு மேல் கோடீஸ்வரராக மாறுகின்றார்களே ஆட்சியாளர்கள், அவரை குற்றம் சொல்வதா? நாடு எவ்வளவு பெரிய வளத்தை பெற்றிருக்க வேண்டும். இலவசமான மருத்துவமனை இந்த நாட்டிலே உருவாகி இருக்க வேண்டும். அம்மாப்பேட்டையில் மருத்துவமனை இருக்கின்றது, நீடாமங்கலத்திலே மருத்துவமனை இருக்கின்றது. இன்றைக்கு சுதந்திர இந்தியாவினுடைய 7 மடங்கு மக்கள் தொகை பெருகிய நாட்டிலே கோவில் வண்டியிலும் ஆதரவு மண்டபத்திலும் மருத்துவமனை இருக்கின்றதா என்பதை நீங்கள் பாருங்கள். ஒரு பிரசவம்னா தனியார் மருத்துவத்துக்கு போக வேண்டும். ஒரு பிரசவத்திற்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவாகின்றது. பெரிய அறுவை சிகிச்சை 3 லட்சம் 5 லட்சத்துக்கு மேல் செலவாகின்றது. இதய நோய் வறிய செலவாகின்றது. மருத்துவத்தை தனியாரிடம் கொடுத்து அதுல காப்பீடு, முதலமைச்சர் காப்பீடு, அவன் எல்லாத்தையும் வாங்குறான். அந்த இதுல தனியார் மருத்துவமனை வாங்கி ஐயா மாதிரி உள்ளவங்க எல்லாம் அப்படியே அந்த காசுக்கு செஞ்சிருவாங்க. அதை விட இன்னொரு மடங்கு இப்போ தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனை வாங்க. இதய நோய் இல்லாதவருக்கே இதய நோய் என்று சொல்லக்கூடிய மருத்துவத்துறை இருக்கிறது. நான் ஒரு ஐயாவிடம் அனுப்பியிருந்தேன். அதெல்லாம் ஒன்றுல கேஸ் மாத்திரை சாப்பிட்டு ஒன்றும் எதுக்கெல்லாம் வலிக்காதுட்டாங்க. அதே நோயாளி தஞ்சாவூர் அனுப்பும் பொழுது நீ இந்த ஆங்கியோ பண்ணணும் அப்படின்னா மனித நேயமற்றவர்களாக மக்களை உருவாக்கி இருக்கின்றது அரசு. அரசு தொழில் பண்ணி தொழிலே இருக்கக்கூடியவர்கள் அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், கல்வி நிலையத்திலே ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் மாணவியை பாலியல் தொந்தரவு செய்யக்கூடிய மனதிற்கு தள்ளி இருக்கின்றனர். மாணவர்கள் மது போதையில் மட்டுமல்ல, கஞ்சா போதையில் தெரியக்கூடிய அளவிற்கு இந்த நாடு வளர்ந்திருக்கின்றது. என்ன செய்திருக்கின்றீர்கள்? என்ன சாதித்திருக்கின்றீர்கள்? குடியாரனாக ஆக்கி இருக்கின்றீர்கள். நான் ஒரு சந்தேகம் எனக்கு, எல்லாம் தான் குடிக்கிறோம், தண்ணியை குடிக்கிறோம், காப்பியை குடிக்கிறோம், டீயை குடிக்கிறோம், இளநீர் குடிக்கிறோம், எல்லாத்தையும் குடிக்கிறோம். சாராயத்தை குடிக்கிறவன் ஏன் குடியாரங்கிறான்? சாராயத்தை குடிக்கிறவன் ஏன் குடியாரங்கிறான்? கிருபானந்த வாரியார் சொல்றாரு,
குடிய கெடுக்கிறதுனால.
இதெல்லாம் வந்து குடிச்சா உயிரை வளர்க்குமா, அது உயிரை பறிக்குமா? சாராயம் குடிச்சா உயிர் போய் உயிரை பறிக்குமா? அதனால அது குடிகாரன். உயிரை கொல்லக்கூடிய உணவுகளை, விஷமான உணவுகளை வழங்குகின்றார்கள். பாருங்க, இந்த வெள்ளம் வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு. ஒரு பாதுகாப்பான விவசாய இடுபொருள்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கிடங்கு அமைக்கப்படாததால் லட்சக்கணக்கான கடலை மூட்டைகளும் விவசாய பொருள்களும் வெள்ளத்திலே மிதந்தது விழுப்புரம் மாவட்டம். யாருக்கு இந்த கோயில் வண்டியில் இருந்த காமராஜ் இருந்தார், இந்த வைத்தியலிங்கம் இருந்தார், ரெண்டு பெரிய மந்திரி யானை மாதிரி, ரெண்டு பேரும் விவசாய குடும்பத்துல பிறந்தவங்க. விவசாயத்தை விட்டா அவங்களுக்கு வேற வழி இல்லை. ஒரு தானிய பாதுகாப்பு கிடங்கு நெல்லுக்கு கட்டி இருக்கின்றார்களா? மிளகாய்க்கு கட்டி ஒண்ணு ஒரு இளவு இல்லை. ஆனால் எல்லோரும் வீடு கட்டி மகிழ்வோடு கோடிக்கணக்கான ரூபாய் வீடு கட்டி வாழுகின்றார். ஐயா அவர்கள் சொன்னார்கள், பாராளுமன்ற உறுப்பினர் இப்பொழுது இருக்கிறாரே தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில் செடியன் அவர்கள், முரசொலி முரசொலி இது முந்தி பழனி மாணிக்கம் அது சொல்லிட்டு போய் கூப்பிட்டா அவர் பழனி மாணிக்கம் பாராளுமன்றத்துல பேசுனதே இல்லை.
முரசொலி.
நீங்க பேசுறதே இல்லை. ஜாக்கிரதையா பேசுற, பக்கத்துல பேசிட்டு வந்தோம்.
தகவல் அறிவு.
இவன் போயிருக்கான், இவன் பக்கத்துல மட்டும் பேச மாட்டேங்கிறான். பெரிய பாராளுமன்ற சின்ன பார்க்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்போம் யார்? இந்த நாட்டில் ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் கையெழுத்து போடணும். இந்த நாட்டிலே ஒரு சட்டத்தை திருத்த வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் கையெழுத்து போடணும். இந்த நாட்டிலே ஒரு சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் கையெழுத்து போடணும். இந்தியாவிலே தலை சிறந்த 10 உயர்ந்த பதவிகளிலே 10வது பதவியாக இருப்பது பாராளுமன்ற உறுப்பினர். அவர் தேசிய நெடுஞ்சாலையில் இதுபோல் சுங்கச்சாவடி அமைந்திருக்கின்றது என்னுடைய எல்லையோடு அமைக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றத்திலே நரேந்திர மோடியை சட்டையை பிடிக்க வேண்டாம், அவன் சிற்றை பிடிக்க வேண்டாம், பக்கத்தில் நாங்கள் சொல்லலாமா இல்லையா? ஒரு காகிதத்திலே மரியாதை கொடுக்கலாமா இல்லையா? இதை செய்வதற்கு யோக்கியதை தகுதி இல்லாதவன் எப்படி பாராளுமன்ற உறுப்பினராக செயல்பட முடியும்? என்ன ராமநாதன் வாங்கி கொடுத்து பாராளுமன்ற உறுப்பினர். யாரா ராமநாதனா? தஞ்சாவூர் மேயர். தஞ்சாவூர் மேயர் ஓரவையாருந்தா பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறது ஏற்கனவே நம்ம கொடுத்து.
நாடாது புரோக்கர்கள் இங்க யாரா பாராளுமன்ற உறுப்பினராக யாரா சட்டமன்ற உறுப்பினராக தஞ்சாவூர் மாவட்டத்தில் யார் தெரியுமா? புரோக்கர் ராமநாதன் தான். இவரு ஐயா செத்தமல்லி சோமசுந்தரத்துடைய மகன் இருக்கிறாரா? சித்தமல்லி சேர்மனா இருக்காரா? இன்னொரு செய்தி சொல்ல கேட்டுங்க. இதுக்கு ஜனாதிபதி வேண்டியதில்லை, பாரத பிரதமர் வேண்டியதில்லை, பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, உள்ளூர் கவுன்சிலர் போதும், உள்ளூர் பஞ்சாயத்து ஊராட்சி மன்ற தலைவர் போதும். இந்த தலைவர் பதவி காலியாயிடுச்சு, கவுன்சிலர் பதவி காலியாயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. இந்த 20ஆம் தேதி முடிகிறது. இந்த 10 நாட்களுக்குள் நினைத்தால், சித்தமல்லி சோமசுந்தரத்தினுடைய மகனாக சித்தமல்லி செல்வன் அவர்கள் நினைத்தால் இந்த டோல்கோட்டை இழுத்து மூடலாம். ஊராட்சி அமைப்பு சட்டத்தின்படி தன்னுடைய வரம்பு நில வரம்புக்கு உட்பட்டு எந்த ஒரு அரசு வரியும் விதிக்கும் பொழுது மக்களுக்கு பாதிக்கப்படுவதாக இருந்தால் 25 பேர் கையெழுத்திட்டு ஒரு தீர்மானத்தை இட்டு இதை கூட்ட வேண்டும் என்று சொன்னால் ஜனாதிபதி செய்ய முடியாது. தயாரா இருக்காரா? எங்க ஊர் ஒன்றிய திமுக ஒன்றிய செயலாளர் இருந்து ஊர் ஒன்றிய செயலாளர் காசு வாங்கிப்பான். ஏன்னா அது நம்ம இருக்காங்க, அவன் கட்ட போறாப்பான். அவனுக்கு ஒரு அவன் பாஸ் வாங்கிருப்பான், அவன் போயிட்டு வந்து இருப்பான். அவன் ஜனத்துக்கு வேட்டி கட்டிட்டு போவான், கட்டாமலும் போவான், அவன் தோல்ல போட்டு போவான், எப்படி வேணாலும் போவான். மக்களை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களிடம் பொறுப்பு இல்லாததனால், மக்களுடைய வாழ்வாதாரத்தை கருதுகின்றவர்களிடம் பதவி இல்லாததனால், மக்களுடைய வாழ்வாதாரம் சிறக்க வேண்டும் என்பது என்று சொல்லக்கூடிய சிந்திக்கக்கூடியவர்களிடம் அதிகாரம் இல்லாததனால் இது போன்ற தீர்வுகள் நடக்கிறது. நீங்கள் இந்த சுங்கச்சாவடி நிர்வாகத்திலே 2023ஆம் ஆண்டு நம்முடைய மணி அவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல மனு போட்டார். அந்த மனுவுல கண்ணாடி எடுத்தார். இந்த படிங்க மணி,
மணி. உள்ளூர் கிராமவாசிகளுக்கு கார், ஜீப் வேன் மற்றும் ட்ரக் போன்ற வாகன பிரிவு 9 உட்பிரிவு 2 தேசிய நெடுஞ்சாலை கட்டண நிர்ணய விதி 2008 நிர்ணயிக்கப்பட்ட வழிகளின்படி சலுகை கட்டணத்தில் உள்ளூர் பயண பாஸ் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். நாகப்பட்டினம் தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலை பிரிவில் பைபாஸ் நீங்கலாக ஏனைய பயன்பாட்டில் உள்ள சாலைகள் முழுவதும் 114.88 கோடி மதிப்பீட்டில் சாலையின் தரம் உயர்த்தப்பட்டு முழுமையான மேம்படுத்தப்பட்ட சாலைகள் அமைக்கும் பணி மாநில நெடுஞ்சாலைத்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புதிய இருவழிச்சாலை அமைக்கும் பணி தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருவழிச்சாலை பணிகள் முடிவுறாமல் சுங்கச்சாவடி வசூல் பணி ஏதும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகிறது.
இதுதான் சட்டம். இப்ப ஒண்ணு இது 4 வழிச்சாலையா இருக்கணும், இல்ல இது 2 வழிச்சாலையா இருக்கணும். இது ரெண்டும் இல்லாத பட்சத்தில் சுங்கச்சாவடி அமைத்து சுங்கச்சாவடி வசூல் செய்வது தவறு. இது யாரு? அந்த ரோடுக்கு ஒரு ஆணையம் இருப்பாருங்க, தேசிய நெடுஞ்சாலை ஆணையம், அது அறிவிக்குது, அது அறிவிக்குது. நம்முடைய சகோதரர் மணி அவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போட்டு வாங்கிட்டார்.
அப்ப இந்த டோல்கேட் இங்க போட்டுக்க சுங்கச்சாவடி தவறான ஒன்று. நீதிமன்றத்திலே வழக்கு ஏற்படுது. நீதிமன்றத்திலே வழக்காடி இந்த சுங்கச்சாவடி அடியோரும் வேரோடும் வேரோடி மண்ணோரும் சட்டபூர்வமாக நாங்கள் அப்புறப்படுத்துவோம் என்று எங்கள் உறுதி கூறுகிறோம். எவன் காசு வேண்டாம் கொடுத்தாலும் சரி, கொடுக்குறாலும் சரி, வாங்கினாலும் சரி, வாங்கினாலும் சரி, போவோம் புறந்தொருள் போ. ஆனால் இந்த சுங்கச்சாவடி இன்றைக்கு சொல்லுகின்றோம், அடுத்த 25வது ஆண்டு 2025வது ஆண்டு இந்த கோயில் வண்டி மண்ணிலே இயங்காது. நீதிமன்றத்தின் மூலமாக சட்டபூர்வமாக இதை அப்புறப்படுத்துவோம் என்று கூறி அதற்கு இந்த உள்ளூர்ல இருக்க பொதுமக்கள் நல்லா உணர்ந்து வரணும். எவனா தேவையில்லாம வீட்டுக்கு கட்டிட்டு இருக்கான், நம்மளுக்கு நாள் உட்காரக்கூடாது. தேர்தல் வந்தாதான் 500 ரூபாய் படம் வாங்கிட்டு ஓட்டு போறீங்க. சும்மா நேரத்துலையாவது உங்களுடைய உரிமைக்கு போராட வர வேண்டும். அது இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா புள்ள ரோட்ல விளையாடு, கபடி விளையாடும், உப்பு கோடு விளையாடும், சில்லு கோடு விளையாடும். ஒரு பிள்ளைக்கு காண மாட்டேங்குது. இப்ப சின்ன ஒரு 15 வயசாட்டாலே இளைஞர் பண்ணான் அது பத்தி ஒரு திருவள்ளுவர் விழா நடத்துவான், பொங்கல் விழா நடத்துவான், பேச்சு போட்டி நடத்துவான். பிள்ளைகளை வீட்டை விட்டு வெளியிலேயே அனுப்புறதில்லை. என் புள்ள என் புள்ள என் புள்ளை வீட்டுக்குள்ளேயே வச்சு அது ஒண்ணுமே தெரியாத பண்ணாமல் கிடக்குற நாடு. யாரா நாடு? மண்ணாலாலோ மலைகளாலோ நதிகளாலோ நிலத்தினாலோ இந்த மண்ணிற்கு பெருமை இல்லை. மண்ணும் இமயமலை எங்கள் மலைன்னு சொன்னான். அது நம்முடைய காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருளை நதி மேவிய ஆறுகள் ஓடி மேவி கழித்த தமிழ்நாடு. அது தமிழ்நாடு வளம், இமயமலை வளம், நதிகள் வளம். எது பெருமை? எது பெருமை? வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் இந்த மண்ணுக்கு பெருமையுடையவனாக இருக்க வேண்டும். இந்த நிலத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் இந்த நிலத்தை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் இந்த மண்ணை பாதுகாக்கக்கூடிய புரட்சியாளராக திகழ வேண்டும். ஏன் அவன் புரட்சியாளராக இருக்க வேண்டும்? பின்னால் வரக்கூடிய சமூகங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள் வளமோடும் நலமோடும் வாழ வேண்டும் என்று சொன்னார். எதிர்கால தலைமுறை சிறப்பாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் போராடித்தான் ஆக வேண்டும். போராடாமல் எதுவும் பெற முடியாது.
ஆர்ப்பாட்டம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. நாங்கள் வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு naam thamizhar katchi தயாராகும்.
முற்றுகை போராட்டம்.
அடுத்த கட்ட முற்றுகை போராட்டத்திற்கு naam thamizhar katchi அடுத்த கட்ட முற்றுகை போராட்டம் நடத்தும்.
இந்த முற்றுகை போராட்டம் என்பது எந்த வகையான முன்னறிவிப்பும் இல்லாமல் தேதி குறிப்பிடப்பட்டு நடத்தப்படும். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் முற்றுகை போராட்டம் முன்னறிவிப்பு இன்றி நடத்தப்படும்.